Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருக்கும் தலம், தரிசிக்க இருக்கும் தலம் திரு ஓகை பேரையூர். பேரெயில் அப்படின்னு காலத்தால் மாறிடுச்சு. இந்த தலம் திருவாரூரிலிருந்து மன்னார்குடி செல்லும் பாதையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. தேவார பாடல் பெற்ற தலம் அப்படின்னாலே இது அப்பரால் போற்றப்பட்ட தலம். குறுந்தொகை பாடல்களுள் வரக்கூடிய அற்புதமாக அப்பர் நாவுக்கரசரால் போற்றப்பட்ட தலம் இது. இந்த இடத்துல முறுவலார் அப்படின்ற சங்ககால பெண் புலவர் ஒருத்தர் இருந்திருக்கார். அவருடைய பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னிக்கும் புறநானூர்லலாம் இருக்கு. அப்படிப்பட்ட பழம்பெரும் பெண் புலவர் ஒருத்தர் இருந்த ஒரு தலம், வாழ்ந்த தலம். இதை சுற்றி நிறைய சிவாலயங்கள் உண்டு. திருவாரூர் இருக்குது, வந்துரை இருக்குது, திரு தலையாலங்காடு இருக்குது. இது மாதிரி இருக்கக்கூடிய தலத்துக்கு நடுவில் இருக்குது இந்த தலம். இது காவிரி தென்கரை தலங்களுள் நூற்றி பதினான்காவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டாவது தலம். இறைவனின் பெயர் ஜெகதீஸ்வரர், ஜெகநாதர், அம்பிகைக்கு ஜெகதீஸ்வரி என்று பெயர் உண்டு. சோழ நாட்டுக்கு பல காலங்களில் பல இடங்கள் வந்து தலைநகரமாக இருந்திருக்கு. உறையூர் இருந்திருக்கு, ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சை இருந்திருக்கு, ஒரு காலத்தில் முசுக்குந்த சக்கரவர்த்தி, மனுநீதி சோழன், அந்த சமயத்திலலாம் திருவாரூர். அப்படி திருவாரூரை தலைநகராக கொண்டு தியாகராஜ பெருமானின் அடிக்கமலங்களில் வாழ்ந்த நம்முடைய சோழ மன்னர்கள் கோட்டை கட்டி பாதுகாப்போடு இருந்தாங்க. அப்படி அந்த கோட்டை கட்டிய இடத்திற்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஊர். கோட்டை கட்டும் பொழுது அந்த கோட்டைக்கு பாதுகாவலர்கள் இருப்பாங்க, அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஊர் தள்ளி ஒரு தொழிற்சாலையில் வேலை பண்ணுறவங்க அது பக்கத்துலேயே குவார்டர்ஸ் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கோட்டையை சுற்றி அங்கு வேலை பார்க்கும் காவலாளிகள், அரசு அதிகாரிகள், அவர்களுக்குனே வீடு கட்டி உருவான ஒரு ஊர் தான் ஓகை பேரையூர். அதுதான் இப்போ பேரையில்னு சொல்கிறோம். அப்போ அதற்கான திருக்கோயிலாக இது அமைந்திருக்கிறது பாருங்க. அப்போ ஊர் என்று ஒன்று இருந்தால் ஊருக்கு நடுவே கோயிலும் இருக்கணும். அப்படி அவர்கள் கோயில் இருந்தாதான் ஊர். இல்லைன்னா நாவுக்கரசர் சொல்றாரு, அது ஒரு அடவிக்காடு, அது ஒரு மயானத்துக்கே சமம்பா, கோயில் இல்லாத ஊரெல்லாம் ஒரு ஊரா அப்படின்னு சொல்றார். ஊர்னா கோயில், கோயிலுக்கு நடுவில் அப்படி கோபுரம், ஆறு இல்லாத ஊர் பாழ். ஒரு குளம் இருக்கணும், ஆறு இருக்கணும், நீர்நிலைகள் இருக்கணும். அப்படி நீர்நிலைக்கு பக்கத்தில் வளர்ந்த நாகரிகம் தானே நம்முடையது. அப்படி உருவான கோட்டைக்கு பக்கத்தில் உருவாயின ஊர் தான் இந்த ஓகை பேரையூர் அப்படின்ற ஒரு ஊர். அந்த இடத்துல தான் ஜெகதீஸ்வரி உடனாய ஜெகதீஸ்வரர் அப்படின்ற நாமத்தில் சுவாமி அம்பாளும் எழுந்தருளி இருக்கின்றார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாரத்தோட கிழக்கு நோக்கிய கோயிலாக இருக்குது. அருளி செயல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய வரலாறுகள் இந்த கோயிலுக்கு கிடையாது. ஆனால் பல பல பழைய சோழ மன்னர்கள் அவர்கள் வந்து வழிபாடு செய்த தலம். ரொம்பவே வளமான நாடு. வளமான நாடுனா அங்கே இருக்கக்கூடிய இறைவனின் பேருள்ளால் தான் கிடைக்கும். அப்படி வளமான நாடு, வளத்தை கொடுத்த செம்மலாக, ஜகத்தை காக்கும் ஈஸ்வரனாக ஜெகதீஸ்வரர் இருக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னா சம்பந்தருடைய பதிகங்களை திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவோம். ஏன் எல்லா பாடல்களின் நிறைவுகளிலும் பார்த்தீர்கள் என்றால் இந்த பாட்டை படிங்க, இந்த கலியுகத்தில் இது கிடச்சிரும். இந்த பாட்டை படிச்சிங்கன்னா நீங்கள் நவகிரகத்துக்கு பயப்பட வேண்டாம். இந்த பாட்டை படிங்க, நோய்கள் தீரும். இந்த பாடல்களை படிங்க, நல்லா பண வரவு இருக்கும், வறுமையில் இருக்க வேண்டாம் அப்படின்ற பலனை சொல்லி சம்பந்தர் பாடியதால் திருக்கடை காப்புன்னு பேர். அதே சுந்தரர் பாட்டே அர்ச்சனையாகும் இறைவன் சொல்லி பாடி பாடி வணங்கியதால் அவருடைய பாமாலைகளை திருப்பாட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதே நம்முடைய அப்பர் சுவாமிகளுடைய பாடல்களை எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம்னா அவருடையதை தான் திருத்தாண்டகம்னு இருந்தாலும் பொதுவாக அவருடையதை தேவாரம்னு சொல்லுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூவருடைய தேவார பாடல் பெற்ற தலம் தான் அடியன் சொல்கிறான். அப்படின்னா அவருடைய தேவாரத்தை கொண்டே அந்த மூத்த சைவர் பெரும் அறிஞர் அவருடைய அந்த தேவாரம்ன்ற அந்த பெயரை கொண்டே மற்றவர்களுடைய பாடல்களும் பொதுவாக சொல்லப்படும் அளவு ஆழமான தமிழும் சிவத்தையும் போற்றியவர். அதனால்தான் சுவாமியை நாவுக்கரசர்னு சொல்றார். அவரால் வருகை தரப்பட்டு பாடல் பெற்ற ஒரு அற்புதமான தலம். பல முறை நம்ம தான் திருவாரூர் போவோம். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெகதீஸ்வரரையும் வணங்கி நான் மட்டும் அல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் வாழ வேண்டும் அப்படின்ற பொதுவான நோக்கோடு வணங்கி வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.